டீ டம்ளரும் ஐஸ் கட்டியும் இருந்தால் ஒரு நிமிஷத்தில் நூறு உளுந்து வடை கூட செய்யலாம். எல்லாராலையுமே செய்ய முடியும். ரொம்ப ரொம்ப புதுமையான முறையில் யாருமே சொல்லி கொடுக்காத இந்த டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ஒரு சிலருக்கு மட்டும்தான் உளுந்த வடை செய்ய முடியும். ஆனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாராலையுமே உளுந்த வடை செய்ய முடியும். Hello friends, welcome to Salha's kitchen. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன் உளுந்து. இது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் அளவு இருக்கும். இதை வந்து நல்லா ரெண்டு தண்ணியில் கழுவினதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி இதை நல்லா அப்படியே ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சிடலாம். இது நல்லா ஊறி வந்துருச்சு. ஊறினதுக்கப்புறம் தண்ணி எல்லாம் சுத்தமாக வடிச்சிருங்க. தண்ணி ஊற்றி இது அரைக்கக்கூடாது. நல்லா ஐஸ் க்யூப்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட ஐஸ் கட்டி இல்லைன்னா தண்ணி எல்லாம் நல்லா வடித்ததுக்கப்புறம் உளுந்தை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் எடுத்து வச்சிங்கன்னா நல்லா சில்லுன்னு இருக்கும். மிக்சி ஜாரில் எப்போவுமே செய்யும்போது எல்லாருமே சூடாகும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மெத்தடில் செய்யும்போது சூடாகாது, நல்லா சில்லுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும், எண்ணெய் குடிக்காது. இதில் ஒரு நாலு ஐஸ் கட்டியை போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், சூடாகவே இல்லை, அந்த கூழ் தன்மை தான் நமக்கு வெளியில் வந்திருக்கு. இப்போ இது கூடவே நல்லா ஓரங்களில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நல்லா எடுத்து விட்டுருங்க. தண்ணி ஊற்றவே கூடாது, ஐஸ் கட்டி மட்டும்தான் போடணும். உங்கள் வீட்டில் ஒருவேளை ஐஸ் கட்டி இல்லைன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் நீங்கள் உளுந்த வச்சிட்டிங்கன்னா சரியான பக்குவமாக இருக்கும். அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணியை ஊற்றி நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ இன்னொரு நாலு ஐஸ் கட்டி போட்டு நான் அரைச்சிட்டேன். பாருங்கள், மாவு வந்து எந்த பக்குவத்துக்கு சூப்பராக நமக்கு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இன்னுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஜில்லுன்னு தான் இருக்குது. எப்போவுமே மாவு கிரைண்டரில் அரைச்சாதான் நல்லா வந்து வடை வரும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்கன்னா கூட அப்படியே சூப்பரான உளுந்த வடை நல்லா மொறு மொறுன்னு எடுக்கலாம். நல்லா பெருசாக வரும். பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுட்ரு எதுவுமே தேவைப்படாது. இப்போ எல்லா மாவையுமே நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதே மாதிரி இருக்கக்கூடிய உளுந்தை ரெண்டு பாகமாக நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். மாவு இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. ஒருவேளை உங்களுக்கு அரிசி மாவு இல்லைன்னா உளுந்து ஊற வைக்கும் போதே நீங்கள் ஒரு ஸ்பூன் மட்டும் அரிசி வந்து பச்சரிசியை சேர்த்து நல்லா அரைச்சிட்டிங்கன்னா அரிசி மாவு போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சிலர் வந்து இந்த பக்குவம் தவறி போயிடும், நமக்கு தண்ணி கூடிருச்சு உளுந்த வடை வராதேன்ற நினைப்பே வேண்டாங்க. கூட இன்னொரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் நீங்கள் அரிசி மாவு சேர்த்து நல்லா கைகளை வச்சு நல்லா அடித்து அடித்து பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஜீரகம், மிளகு அரை ஸ்பூன், தேவையான அளவு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உளுந்த வடைக்கு எப்போவுமே பெரிய வெங்காயம் சேர்க்காதீங்க, அது நீர் விட்டு வரும். சின்ன வெங்காயமாக இருந்தால் அதிகமாக தண்ணி இருக்காது. ஸோ டேஸ்ட்டும் நமக்கு நல்லா இருக்கும். அதை சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம மெந்து மெந்துன மாவு வரணும். ஒரே சைடாக கையை வச்சு இந்த மாதிரி வலிச்சு வலிச்சு கொடுக்கணும். அப்போ அந்த மாவு வந்து நமக்கு அந்த பொசு பொசுன்னு வர்றது வந்து நமக்கு கீழே இறங்கவே இறங்காது. ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு காட்டன் துணி, இது மேலேயே ஒரு கவர். உங்ககிட்ட இந்த மாதிரி கவர் எதுவுமே கேரி பேக் கிடைக்கலன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பால் பாக்கெட், ஆயில் பாக்கெட் அதை எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கீழே ஒரு துணி போட்டுட்டு அதுக்கு மேலே போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இது மேலே கொஞ்சமாக தண்ணி எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு மேலே இந்த மாதிரி உளுந்த வடைக்கு எடுத்து வச்சுட்டு நடுவில் இந்த மாதிரி தண்ணியை தொட்டு தொட்டு பண்ணுங்கள். ஆயில் தொட்டு பண்ணால் வராது. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு உளுந்து வரும்னு. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு நிமிஷத்தில் நம்ம நூறு வடை கூட நம்ம செஞ்சிடலாம். டக்கு டக்குன்னு விழுங்க, பயமே வேண்டாம். பாருங்கள் உங்களுக்கு பார்க்கும்போதே எப்படி தெரியுதுன்னு. ஆனால் அந்த கிளாஸில் வந்து நீங்கள் மேலே கொஞ்சம் தண்ணி விட்டு விட்டு நீங்கள் பண்ணணும். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாகவே வரும். பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி அழகாக தெரியுது பாருங்கள். போடும்போது உங்களுக்கு அப்படியே அது குழம்பி அப்படியே ஒரு மாதிரி போகிற மாதிரி தெரியும். அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் நினச்சி பயந்துட வேண்டாம். வடை சூப்பரான ஷேப்பில் சூப்பராக வரும். எந்த கடையிலையுமே நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. வீட்டில் கூட நீங்கள் இது வரைக்கும் செஞ்சுருக்க மாட்டீங்க. நம்ம வீட்டில் பெருநாள் டைம் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக உளுந்த வடை இருக்கும். அந்த உளுந்த வடை ஒரு ஆள் மட்டும்தான் நம்ம வீட்டில் போடக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இனிமே இந்த ட்ரிக்கை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நம்ம வேலையாக இருக்கிற டைமில் நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாராலையுமே இதை ஃபாலோ பண்ணி செஞ்சிட முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
எப்படி தான் வடை செஞ்சாலும் எனக்கு மட்டும் உளுந்த வடை வரவே மாட்டேங்குதுன்னு நிறைய பேருக்கு இந்த ஃபீலிங் இருக்கும். அவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் எல்லாருமே உளுந்த வடை செய்யக்கூடிய அளவுக்கு ஆயில் குடிக்காத உளுந்த வடை சுலபமாக எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? இப்போ நான் செய்கிறதுக்காக நல்லா இந்த மாதிரி உருட்டு உளுந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும்ல, அதை எடுத்து நல்லா இதை ஊற வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு ரெண்டு மணி நேரம் தான் ஊற வச்சுருந்தேன். ஆல்ரெடி கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி தான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இது கூட வந்து நான் எந்த ஒரு பொருளுமே சேர்க்கலை, வெறும் உளுந்து மட்டும்தான். உளுந்து நல்லா இந்த மாதிரி கையில் நசுங்கும் போது நசுங்கி வரணும். இப்போ நம்ம அடுத்ததாக கிரைண்டரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக ஊற்றவே வேண்டாம். மொத்தமாக நான் இந்த அரை கிலோ உளுந்துமே அரைக்கிறதுக்காக தண்ணின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது எம்எல் வரைக்கும் தான் தண்ணி ஊற்றிருப்பேன். இந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வரும்போது தான் அந்த பக்குவம் வந்து நமக்கு சரியாக வரும். மிக்சியில் கூட இதே மாதிரி பக்குவத்தில் நான் நிறைய உளுந்த வடை வீடியோ வந்து போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், அரைக்கும் போது உங்களுக்கே தெரியுது, கையில் உருட்டும் போது எவ்வளோ பஞ்சு மாதிரி வருது பாருங்கள், கையில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நல்லா அரைப்படட்டும். தண்ணி வந்து தெளித்து தான் விட்டுருக்கேன். ஒரே டைமில் தண்ணி ஊற்றிடவே வேண்டாம். தண்ணி ஊற்றுறதுல தான் நமக்கு வந்து உளுந்த வடை இதாக போயிடுது. அதனால் அரிசியும் கூட நிறைய பேர் சேர்த்து அரைப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் அரைக்கும்போது உளுந்த வடை நல்லா இருக்காது. இப்போ மாவு நல்லா அரைப்பட்டுருச்சு, நல்லா மெந்து மெந்துன்னு இருக்கும், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகாய், ஜீரகம், மிளகு நச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலை, மல்லி இலைகள் சின்னதாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வேணான்னு நினச்சிங்கன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. குழந்தைங்க இருந்துச்சு அப்படின்னா பச்சை மிளகாய் சாப்பிட மாட்டாங்க. காரம் இல்லாத பச்சை மிளகாய் தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா மாவில் சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இது கூடவே இன்னும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் அரிசி மாவு, அந்த நல்லா மொறுமொறுப்பு தன்மை தரணும் அப்படிங்கிறதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் அரிசி மாவை சேர்த்துட்டு இதில் வேறு எந்த ஒரு பொருளுமே சேர்க்கக்கூடாது. இப்போ இதை வந்து நல்லா நம்ம அடிச்சடிச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். நல்லா கலந்து விடும்போது இன்னும் கொஞ்சம் மெந்து மெந்துன்னு மாவு வரும். கடைசியாக இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. தண்ணியை வந்து ஒரு கையில் வந்து இந்த மாதிரி நனைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியில் தொட்டு தொட்டுட்டு உளுந்த வடை போடும்போது என்னாகும்னா உளுந்த வடை வந்து கையில் ஒட்டவே ஒட்டாது. கண்டிப்பாக இந்த பக்குவத்தில் செஞ்சிங்க அப்படின்னா எல்லாராலையுமே போட முடியும். இப்போ நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்கிறதா இருந்தால் கொஞ்சமாக ஐஸ் தண்ணி இல்லைன்னா ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கோங்க. அப்படியே அரைக்கும் போது வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாகவும் அதிகமான தண்ணியும் நமக்கு தேவைப்படாது. இப்போ ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்து ஆயில் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வடையை வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து ஆயில் கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை நல்லா மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. ரொம்பவும் வந்து லோவில் வந்து அடுப்பை வச்சிட்டோம் அப்படின்னா சிம்மில் வச்சாச்சுன்னா எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்கும். ஹையில் வச்சிட்டோம் அப்படின்னா வடை வந்து கருகி போயிடும். அதனால் மீடியமான ஹீட்டில் வச்சிட்டிங்கன்னா உள்ளேயும் வந்து மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி வடை தயாராகிரும். அவ்வளோதாங்க, அருமையான வடை ரெடி ஆயிடுச்சு. மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா மாவையுமே இதே போல் நான் போட்டு எடுத்துக்கிறேன். வடை செய்கிறது ரொம்பவே சுலபம். அதோட தண்ணி பக்குவம் மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்து ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி நல்ல உளுந்தா வடைக்குன்னு கேட்டு வாங்கினீங்க அப்படின்னா எல்லாராலையுமே வடை செய்ய முடியும். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட ஆயில் அதிகமாக குடிக்கலை, நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இது கூடவே நான் தேங்காய் சட்னி செஞ்சுருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவே அருமையான ரெசிபி இது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஈஸியாக இருந்துச்சா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் இன்னொரு வீடியோவோட பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணுங்கள்.